கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் 120 அதனுடைய 5வது வசனம். ஐயோ, நான் மேசேக்கிலே சஞ்சரித்தது போதும், கேதாரின் கூடாரங்கள் அண்டையிலே குடியிருந்தது போதும் என்று இந்த சங்கீதத்தை எழுதின ஆக்கியோன் தன்னுடைய பிரச்சனைகளை முன்வைக்கிறார். தன்னுடைய நெருக்கம், தன்னுடைய போராட்டமான வாழ்வு, தன்னுடைய இக்கட்டான சூழ்நிலைகளை அவர் முன்வைக்கிறார். இங்கே இரண்டு பெயர்களை உச்சரிக்கிறார். ஒன்று மேசேக், மற்றொன்று கேதார். இந்த மேசேக், கேதார் யார், எப்படிப்பட்டவர்கள் என்பதை குறித்து பார்ப்போம். ஆதியாகமம் 10வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனத்துக்கு வருவீர்களேயானால், மேசேக் யாப்பேத்தின் 6வது குமாரனாக பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்படுகிறது. இந்த யாப்பேத்துக்கு 6 குமாரர்கள். அதாவது கவனிக்க வேண்டும். முதலாவதாக கோமர், இரண்டாவதாக மாகோக், மூன்றாவது மாதாய், நான்காவது யாவன், ஐந்தாவது தூபால், ஆறாவது மேசேக், ஏழாவது தீராஸ். அதாவது இந்த யாப்பேத்தோட சந்ததியிலிருந்து தான் கிரேக்கர்கள் வருகிறார்கள், செல்த்தியர் வருகிறார்கள், சீத்தியர், சர்மாத்தியரான சுலாவோனியர் இவங்கெல்லாம் வர்றாங்க. யாவான் அப்படின்றவங்கள தான் ஆதி கிரேக்கர்கள் என்று சொல்லுகிறார்கள். இப்போ இந்த மேசேக் என்று சொன்னால் இவர்கள் ஒழுக்கமில்லாத காட்டுமிராட்டித்தனமான மனிதர்கள் என்று சொல்லி பார்க்க முடிகிறது. நிறையா காரியங்கள் இவர்கள் வந்துட்டு ஒழுங்காகவே இருக்க மாட்டாங்க. இவங்க ரொம்பவும் மோசமான மக்கள். இவர்களுடைய நடவடிக்கைகளை பார்த்தால் மிகவும் கொடூரமாக இருக்கும், கொடுமையாக இருக்கும், யாராலும் சகித்து கொள்ள முடியாது. அப்புறமா கேதார், இவங்க வந்துட்டு ஆதியாகமம் 25:13 ஆகிய வசனங்களை நீங்கள் படிப்பீர்களே ஆனால், இஸ்மவேலோட இரண்டாவது மகன்தான் இந்த கேதார். இவருடைய வழியில் வந்தவர்களும் மிகவும் கொடுமை இழைக்கக்கூடியவர்கள். இரக்க குணமே இருக்காது இவங்க கிட்ட, மூர்க்கமாக செயல்படுவார்கள். இவர்கள் யுத்த பிரியர்கள், சமாதானத்தை பகைக்கிறவர்கள். யாராவது சமாதானம் பண்ண வந்தா கூட அவங்களோடு யுத்தம் பண்ணி அவர்களை அழிக்க மிகவும் கவனமாக இருப்பார்கள். ஆனால் இந்த சங்கீதத்தை எழுதுகிறவர் சொல்கிறார், ஐயோ, ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் நான் இருக்கிறேன். என்ன ஆபத்து? சமாதானத்தை பகைக்கிற மக்களுக்குள்ளே, கொடுமையான மக்களுக்குள்ளே நான் குடியிருக்க நேர்ந்து விட்டதே. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நாடு கடத்தப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அங்கே தங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. ஆனால் அவரால் முடியவில்லை. ஆகையினால்தான் அவர் எழுதுகிறார், ஐயோ, நான் மேசேக்கிலே குடியிருந்தது போதும், கேதாரின் கூடாரங்கள் அண்டையிலே நான் வசித்தது போதும். ஏனென்றால் நான் சமாதானத்தை விரும்புகிறேன், அவர்களோ சமாதானத்தை பகைக்கிறார்கள். நம்மை சுற்றி யார் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நாம சமாதானத்தை உடையவர்களாக இருப்போம். ஏனென்றால் நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் சமாதான பிரபு. சமாதானம் பண்ணுகிறவர்கள் அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆகையினால் நாம் சமாதானத்தை உடையவர்களாயிருப்போம், சமாதானம் செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you.